துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
Bigg Boss Tamil Season எயிட்டோட இன்றைய சுவாரஸ்ய தகவல்கள். நடிகை நயன்தாராவோட தங்கையாக நடித்த நடிகை ஒருவர் Bigg Boss வீட்டுக்குள்ள போட்டியாளராக களமிறங்கியிருக்காங்க. Bigg Boss நிகழ்ச்சியின் எட்டாவது சீசன் கோலாகலமாக தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில அதில் பங்கேற்றுள்ள போட்டியாளர்கள் விவரமும் வெளியாகியிருக்கு. அந்த வகையில விஜய் டிவியில தொகுப்பாளராக பணியாற்றி வரக்கூடிய லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவிற்கு தங்கையாக கோலமாவு கோகிலா படத்தில் நடித்த நடிகை ஜாக்லின் பிக் பாஸ்ல என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இவங்க விஜய் டிவியில கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியது மட்டுமின்றி அதில் ஒளிபரப்பான தேன்மொழி என சொல்லக்கூடிய சீரியலிலும் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இதில் போட்டியாளராக கலந்து கொண்ட சாஜனா என்று எலிமினேஷன் செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத வகையில இந்த சீசன்ல முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு எலிமினேஷன் நடக்கும் என்று Bigg Boss அறிவிச்சிருந்தாரு. இதுல விஜய் சேதுபதி எப்படி நிகழ்ச்சியை கொண்டு போக போகிறாரோ என்று எதிர்பார்ப்போடு ரசிகர்கள் இருந்த நிலையில முதல் நாளே ரசிகர்களோட பாராட்டை விஜய் சேதுபதி பெற்றிருக்காரு. ஆனால் இதுவரைக்கும் இல்லாத வகையில இந்த சீசன்ல பல மாற்றங்கள் இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னோட்டமாக முதல் நாள் நிகழ்ச்சி தொடங்கி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் முதல் எலிமினேஷன் என்று Bigg Boss அறிவிச்சிருந்தாரு. எட்டாவது சீசன் Bigg Boss நிகழ்ச்சியில பதினெட்டு போட்டியாளர்கள் கலந்து கொண்டாங்க. இதுல பதினான்கு போட்டியாளர்கள் விஜய் டிவி பிரபலங்கள் தான். அதுபோல இந்த சீசன்ல வீட்டிற்கு நடுவே ஒரு கோடு போடப்பட்டிருக்கிறது. கோட்டிற்கு இரண்டு பக்கமும் வித்தியாசமான அறைகள் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கத்துல சௌகரியமான பெட்ரூம் வசதி உட்பட பல வசதிகள் இருக்கிறது. இன்னொரு பக்கத்துல வசதிகள் குறைவாக இருந்துட்டு இருக்கு. அதுபோல இந்த சீசன்ல ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் விளையாட போகிறார்கள். அவர்களில் ஆண்களுக்கு எந்த பக்கம் வேண்டும், பெண்களுக்கு எந்த பக்கம் வேண்டும் என்று Bigg Boss கேள்வி எழுப்பியிருக்கும் நிலையில முதலில் இதில் முடிவெடுக்க முடியாமல் போட்டியாளர்கள் திணறியிருந்தனர். ஆரம்பத்தில் Bigg Boss வீட்டிற்குள் மூன்று ஆண் போட்டியாளர்களும் மூன்று பெண் போட்டியாளர்களும் வந்தபோதுதான் Bigg Boss இதை கேட்டிருந்தார். அப்போது பெண் போட்டியாளர்கள் யோசித்து எங்களுக்கு பிங்க் கலர், அதாவது அதிகமான வசதிகள் இருக்கும் பகுதிகள் வேண்டும் என்று சொல்லியிருந்தனர். அதற்கு ஆண்கள் தரப்புல முதலில் மறுத்து பேசியிருந்திருக்காங்க. பிறகு சரி, எது வேண்டுமோ அதை தருகிறோம், ஆனால் நாங்கள் சொல்லும் வாரத்தில் பெண் போட்டியாளர்கள் யாரும் ஆண்களை எலிமினேஷனுக்கு நாமினேட் செய்யக்கூடாது என்று ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இதற்கு ஆரம்பத்தில் இருந்த நான்கு பெண் போட்டியாளர்களும் சரி என்று சம்மதம் தெரிவித்திருந்தனர்.
அதற்கு பிறகு வந்த நடிகை தர்ஷனா மற்றும் ஜாக்லின் இருவரும் இதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம் என்று கூறியிருக்காங்க. இதற்குள் Bigg Boss ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. அதாவது இதுவரைக்கும் இல்லாத வகையில இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் ஒரு எலிமினேஷன் நடக்க போகிறது என்று கூறியிருக்காரு. இதனால் யார் வெளியேற போகிறார்கள் என்று ஓப்பனாக நாமினேஷன் செய்யவும் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தற்போது டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் சாச்சனா தான் எலிமினேஷன் ஆகி வெளியே போகிறேன் என்று சொன்னது ஒளிபரப்பாகியிருக்கிறது. அதாவது சாச்சனா உட்பட மூன்று பெண் போட்டியாளர்கள் தான் தங்களுக்கு சௌகரியமான பெட்ரூம் வசதியோடு இருக்கும் பக்கம் வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. அதனால் ஆண்கள் சொன்னது போல இந்த வாரத்துல ஆண் போட்டியாளர்களை பெண்கள் நாமினேஷன் செய்யக்கூடாது என்று சொன்னால் பெண் போட்டியாளர்கள் நமக்குள் தான் நாமினேஷன் செய்ய வேண்டியது இருக்கும். அதிலும் இந்த முடிவை எடுத்தது நாம நான்கு பேரும் தான். அதனால் நீங்கள் என்னை நாமினேஷன் செய்தால் நான் தாராளமாக வீட்டிலிருந்து போகிறேன் என்று சொல்லியிருக்காங்க. நிகழ்ச்சிக்கு விளையாட வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்திருக்கிற போட்டியாளர் முதல் நாளே தியாக செம்மலாக மாறி நான் வெளியே போகிறேன் என்று சொல்லியிருப்பது இவங்க எதற்காக இங்கு வந்தாங்க, எதை நிரூபிப்பதற்காக இப்படி பேசுறாங்க என்ற கேள்விகளை உருவாக்குகிறது. நேற்று விஜய் சேதுபதி முன்பு மேடையில பேசும்போது நான் தைரியமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் என்று பேசிய சச்சிதா இன்று முதல் ஆளாக நானே போறேன் என்று சொல்லியிருக்காங்க. அதுபோல தற்போது வெளியான தகவலின்படி சச்சிதா தான் முதல் எலிமினேஷன் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதை கேள்விப்படும் போது பருத்தி மூட்டை இதற்கு குடோனிலேயே இருந்திருக்கலாமே என்றுதான் தோணுகிறது. ஆனாலும் இவர் மீண்டும் ரீஎன்ட்ரி ஆகி வைல்டு கார்டில் இந்த நிகழ்ச்சியில் வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.